ஏகாதசி திதி பெருமாளுக்கு ரொம்பவே விசேஷம். அதுவும் புரட்டாசி மாதம் சனிக்கிழமை ஏகாதசி திதி அமையிறது ரொம்பவே விசேஷம். இந்த அரிய பெரிய நன்னாளில் நம்ம தெரிஞ்சுக்க இருக்கிறது சந்தான கோபால கிருஷ்ண மந்திரம். சந்தானம் அப்படின்னா குழந்தை பேரு, குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியம் தர ரெண்டு கிருஷ்ண மந்திரத்தையும் அந்த கிருஷ்ண மந்திரத்தினுடைய விளக்கத்தையும் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தை ஏகாதசி ஏகாதசி சொல்லிட்டு வர்றது ரொம்பவே விசேஷம். அதுவும் நம்மளால் முடிஞ்ச எண்ணிக்கையில் இருபத்தி ஒரு தடவை ஐம்பத்தி நாலு தடவை சொல்கிறது ரொம்பவே விசேஷம். இதை சொல்கிறதுக்கு முன்னாடி ஆத்மார்த்தமாக கிருஷ்ண பரமாத்மாவை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அந்த மந்திரத்தையும் அந்த மந்திரத்தினுடைய விளக்கத்தையும் ஸ்க்ரீனில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல் மந்திரம் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் தேவகி சுத கோவிந்த வாசுதேவ ஜகத்பதே தேஹி மே தனயம் கிருஷ்ணா துவம் அகம் சரணம் கத. முதல் மந்திரத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தேஹிமே எனக்கு அருளுங்க, தனயம் அப்படின்னா பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அதாச்சும் குழந்தை, எனக்கு குழந்தை பாக்கியம் அருளுங்க. தேவகி சுத, வசுதேவருக்கும் தேவகிக்கும் மகனாக பிறந்தவர் தான் கிருஷ்ண பரமாத்மா. அப்படி வசுதேவனுடைய மகனானவர் எனக்கு அருளுங்க. கோவிந்த, கோ அப்படின்னா பசு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். விந்தர் அப்படின்னா காப்பவர் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். பசுக்களை காத்த அந்த கிருஷ்ண பரமாத்மாவை வேண்டுறேன். வாசுதேவ ஜெகத்பதி, வசுதேவனுடைய மகன் அப்படிங்கிறதுனால கிருஷ்ண பரமாத்மாவுக்கு வாசுதேவன் அப்படிங்கிற ஒரு சிறந்த திருநாமமும் இருக்கு. அதை இங்க சொல்றாங்க. ஜெகத்பதே, ஜெகம் அப்படின்னா உலகம், பதே அப்படின்னா அதிபதி. இந்த உலகத்துக்கு அதிபதியானவர் கிருஷ்ணரான துவம் அகம் சரணம் கத, உங்களை சரணடைகிறேன், எனக்கு குழந்தை பாக்கியம் அருளுங்க. இரண்டாவது மந்திரம் தேவ தேவ ஜெகநாத கோத்திர வித்திகர பிரபு தேஹி மே தனயம் சீக்கிரம் ஆயுஷ் பந்தம் யசஸ்விமம். தேவ தேவ, தேவருக்கெல்லாம் தேவரானவர், இறைவனுக்கெல்லாம் இறைவனானவர். ஜெகநாத, ஜெகம் அப்படின்னா உலகம், நாதர் அப்படின்னா காப்பவர், இந்த உலகத்தையே காப்பவர். கோத்திர வித்தி கரப்பிரபோ, கோத்திரம் அப்படின்னா வம்சம், எங்களுடைய வம்சத்தை விருத்தி பண்ணுங்க.
எங்கள் வம்சத்தை வளர செய்யுங்க. தேகிமே தனயம், எங்களுக்கு குழந்தை பேர் அருளுங்க, அதுவும் சீக்கிரம். ஆயுஷ் பந்தம், நீண்ட ஆயுளோட பந்த பாசத்தோட இருக்கிற யசஸ்வினம், ஒரு சிறந்த குழந்தைய அருளுங்க. யசஸ்வினம் அப்படின்னா நல்ல குணங்கள், நல்ல குணத்தோட ஆயுளோட இருக்கிற ஒரு நல்ல குழந்தைய எனக்கு அருளுங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓம் கிருஷ்ணா போற்றி அப்படின்ட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.